என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. வள்ளற்பெருமான் மந்திரங்களுக்கு எவ்வளவு முதன்மைத்துவம் கொடுக்கின்றார் என்பதை இனிவரும் பதிவுகள் நமக்கு நன்கு புரிய வைக்கும். மந்திரங்கள் நமது விதியை மாற்றும், வாழ்வை மாற்றும், குணத்தை மாற்றும், சொல்லை மாற்றும், செயலை மாற்றும், தன் நம்பிக்கையை ஊட்டும், நோயை நீக்கும், தீமையை போக்கும், ஒழுக்கத்தை கொடுக்கும், முயற்சியை பெருக்கும், வாழ்வை உயர்த்தும். என்னால் இது முடியவில்லை, என்னால் இதிலிருந்து மீள இயலவில்லை, என்னால் இதை விட முடியவில்லை என்று கூறுபவர்களுக்கு மந்திரங்கள் சிறந்த மருந்து. முடியாததை முடித்து காட்டும் வல்லமை மந்திரங்களுக்கு உண்டு. வள்ளற்பெருமான் சொல்லாத மந்திரங்களே இல்லை எனலாம். தனது உபதேசங்களிலும் பாடல்களிலும் பல மந்திரங்களை விளக்கியிருக்கின்றார். நோய்க்கேற்ற மருந்து போல் குணத்திற்கேற்ற பல மந்திரங்களை உபதேசித்திருக்கின்றார். ஆங்கார நீக்கும் அகார உகாரமதாய் ஓங்காரமாய் அவற்றின் உட்பொருளாய் என்று ஓம் எனும் ஓங்கார மந்திரம் பற்றி பல பாடல்களிலும் தனது உபதேசங்களிலும் கூறியிருக்கின்றார் வள்ளற்பெருமான். தேங்குலாவு செங்கரும்பினும் இனிதாய் தித்தித்து அன்பர்தம் சித்தத்துள் ஊறி ஓங்கும் ஓம் சிவ சண்முக சிவ ஓம் ஓம் சிவாய என்று உன்னிதி மனனே என்று சண்முக சிவ என்ற மந்திரத்தை பல பாடல்களிலும் உபதேசித்திருக்கின்றார் வள்ளற்பெருமான். ஈர்ந்த நெஞ்சினர் இடந்தனிலிருந்தே இடர் கொண்டாய், இனி இச்சிறுபொழுதும் தேர்ந்து போகின்றது எழுதி என் நெஞ்சே, பிறங்கும் ஒற்றியம் பெருநகர்க்கு ஏகி ஓர்ந்து சண்முக சரவண பவ ஓம் ஓம் சுயம்பு சங்கர சம்பு எனவே ஆர்ந்து போற்றுதும் ஐவுரல் என்மேல் ஆணைகான் அவர் அருள் பெறல் ஆமே என்று சரவண பவ என்ற மந்திரத்தை பாடல்களிலும் உபதேசங்களிலும் விளக்குகின்றார் வள்ளற்பெருமான்.
காராய வண்ண மணிவண்ண கண்ண கனசங்கு சக்கரதரனில் சீராய தூய மலர்வாய நேய ஸ்ரீராம ராம எனவே தாராய வாழ்வு தருநெஞ்சி சூழ்க தாமோதராய நமவோம் நாராயணாய நமவாமனாய நம கேசவாய நமவே என்று ஸ்ரீராம மந்திரத்தையும் நாராயணாய நம மந்திரத்தையும் குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். காயத்ரி மந்திரம் திரிமூர்த்தி சொரூபமாதலால் இதற்கு அதீதமான பிரம்மானுபவத்தை பெறலாம் என்று காயத்ரி மந்திரம் பற்றியும் விளக்குகின்றார் வள்ளற்பெருமான். பெற்ற தாய் தன்னை மகமறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே என்று நமச்சிவாய மந்திரத்தை பல பாடல்களிலும் தனது உபதேசங்களிலும் விளக்குகின்றார் வள்ளற்பெருமான். நான் செய்த புண்ணியம் யாதோ சிவாய நம எனவே உன் செய்த நாவைக் கொண்டு ஓதப் பெற்றேன் என்னை ஒப்புவரார் வான் செய்த நான் முகத்தோனும் திருநெடுமாலும் மற்றை தேன் செய்த கற்பக தேவனும் தேவரும் செய்யரிதே என்று சிவாய நம மந்திரத்தை பல இடங்களிலும் வலியுறுத்தி கூறுகின்றார் வள்ளற்பெருமான். அம்பலத்துள் நின்றாட வல்லானே ஆண் இவந்து வந்தருள் புரிபவனே சம்பு சங்கர சிவசிவ என்போர் தங்கள் உள்ளகம் சார்ந்திருப்பவனே என்று சங்கர சிவ என்ற மந்திரத்தை பல பாடல்களிலும் குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். எவ்வுயிர்த்திரளும் என்னுயிர் எனவே எண்ணினல் இன்புற செய்யவும் அவ்வுயிர்களுக்கு வரும் இடையூற்றை அகற்றியே அச்சம் நீக்கிடவும் செவ்வையுற்று உனது திருப்பதம் பாடி சிவசிவ என்று கூத்தாடி ஒவ்வொரு களிப்பால் அழிவுறாதிங்கே ஓங்கவும் இச்சைகான் என் தாய் என்று சிவசிவ மந்திரத்தை பற்றி பல பாடல்களிலும் குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். இறுதியாக மகாமந்திரமாகிய அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற மகாமந்திரத்தை அருளியிருக்கின்றார் வள்ளற்பெருமான். நமது ஆண்டவர் கட்டளையிட்டது யாதெனில், நமக்கு முன் சாதனம் கருணையானதினாலே ஆண்டவர் முதற் சாதனமாக அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்னும் திருமந்திரத்தை வெளிப்படையாக எடுத்துக்கொண்டார். தயவு, கருணை, அருள் என்பவை ஒரு பொருளையே குறிக்கும். ஆதலால் பெரிய தயவுடைய அறிவே பூரண இன்பமாம். அது ஒப்பற்ற பெருந்தயவுடைய பேரறிவேயாம். இஃது வாச்சியார்த்தம். இவ்வண்ணம் சாதனம் முதிர்ந்தால் முடிவான இன்ப அனுபவம் பெறுவதற்கு தடையில்லை என்று பேருபதேசத்தில் குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான்.
இந்த மந்திரங்களில் யார் யார் எந்தெந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும், இந்த பாடல்களுக்கு உரிய விளக்கம் என்ன, இந்த மந்திரங்களை சொல்வதனால் உண்டாகும் நன்மை என்ன, வாய்விட்டு சொல்ல வேண்டுமா, மனத்திற்குள் சொல்ல வேண்டுமா, தியானம் செய்யும் பொழுது மந்திரங்கள் சொல்லலாமா போன்ற பல விடயங்களை பற்றி வரும் பதிவுகளில் விரிவாக காண்போம். ஒவ்வொரு மந்திரத்தை பற்றியும் வள்ளற்பெருமான் சொன்ன விளக்கத்தையும் விரிவாக காண்போம். இதில் ஓங்காரமாகிய ஓம் என்னும் மந்திரம் பற்றி ஏற்கனவே விரிவாக நமது சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது. பார்க்காதவர்கள் அதனையும் பார்த்து விடுங்கள். லிங்க் கமெண்ட்ஸ் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நமது சேனலின் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவையாதலால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். அருட்பெருஞ்சோதி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.